கர்ணப்பட்டா வந்து இன்றைக்கி வெளியே வந்துருச்சு. அது வெளியே வந்து தானாகவே மேலே கீழேயும் பறந்துட்டு அதுவே வந்து இரெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்குது. ஒரு ஒரு வாரத்துக்கு அது ரொம்ப பாதுகாப்பாக பார்க்கணும். ஏன்னு சொன்னால் அது வந்து பறக்கும்போது வேறு எங்கேயாவது போயிடக்கூடாது. நல்ல கலர் தான். ஆணாக வருதா பெண்ணாக வருதான்னு தெரில. ஏற்கனவே நம்மக்கிட்ட வந்து ரெண்டு ஆண் ஃப்ரீயாக தான் கிடக்குது. பொட்டை இல்லாமல், ஒரு பொட்டை வந்து இறந்து போனதுனால பொட்டை இல்லாமல் தான் கிடக்குது. பார்ப்போம் இந்த வாட்டி எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. புறா நல்லா கலரு சூப்பராக இருக்குது.